சிம்பிளாக ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸுக்கு நம்ம ஸ்டைலில் ஒரு ஆரி ஒர்க் பண்ணலாம். அதுக்காக இது மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். லாங் வீடியோக்கெல்லாம் டேக் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. பி செவன் தௌசண்ட் க்ளூவில் நடுவில் ஒயிட் ஸ்டோன் வச்சதுக்கப்புறமா டைமண்ட் ஷேப்பில் கிளிப் ஸ்டோன்ஸ் ஒட்டியிருந்தேன். அப்புறமா கேப் கிடக்கிற இடத்துல எல்லாம் ட்ரையாங்குலர் ஷேப் வச்சு ஃபில் பண்ணியிருந்தேன். கழுத்துக்கும் இதே டிசைன் தான். இப்போ கேப் இருக்கிற இடத்துல நீடில் நம்பர் லெவனில் ஒரு டியூபீட் அண்ட் ஒரு சீக்வன்ஸ் வச்சு இது மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தேன். ப்ளவுஸ் ஃபுல்லாகவே நான் காப்பர் கலர் தீமில் தான் பண்ணியிருந்தேன். சீக்வன்ஸு ஸ்டோன்ஸ் எல்லாமே காப்பர் கலரில் எடுத்து பண்ணிக்கோங்க. பீட்ஸ் கூட காப்பர் கலர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ ஹேங்கிங்ஸ் கொடுக்கறதுக்காக ஹேங்கிங் பீட்ஸ் எடுத்திருந்தேன். லெங்தாக வந்து ஹேங்கிங் பீட் கொடுத்தா அது நல்லா இருக்கும். ஸோ பேக் கழுத்துக்கு வந்து இது மாதிரி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருந்தேன். ஹேங்கிங்ஸ் வீடியோ ஆல்ரெடி என் சேனலில் இருக்குது. நீடில் நம்பர் லெவன் தான் எடுத்திருக்கேன். பதினொன்றாம் நம்பர் ஊசியில் தான் சுகர் பீட்ஸ் கோக்க முடியும். அப்புறமா லெங்தாக பீட்ஸ் நிறைய கோக்க முடியும். ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப ட்ரெண்டிங்காக அதே டைமு மாடலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி சிம்பிள் பேட்டர்னில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி இது மாதிரி ஒர்க் பண்ணி பாருங்கள். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது. Thank you.